நம் வாழ்க்கையில் அவருடைய ஆளுகை அங்கு வருகிறது. அப்படி அவருடைய ஆளுகை நம் வாழ்க்கையில் வரும்போது நமக்கு அவர் ராஜாவாகிறார், நமக்கு அவர் தெய்வமாகிறார், அவர் நம்முடைய முதலாளி ஆகிறார். ஆண்டவர் என்ற சொல்லுக்கு முதலாளி என்று பொருள். அவரை நாம் முதலாளியாக, தெய்வமாக, ராஜாவாக ஏற்றுக்கொள்கிறோம் என்று பொருளாகிறது. நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. உபாகமம் 1ஆம் அதிகாரம். இந்த வேத பகுதியில் நம்முடைய விருப்பத்தின்படி நம் வாழ்க்கையை நாம் நிர்ணயித்தால் அது என்னவாகும்? கர்த்தருடைய விருப்பத்தை கேட்டு அதன்படி நம் வாழ்க்கையை நடத்தும் போது, கர்த்தரின் முடிவுகளை நம் வாழ்க்கையில் நாம் ஏற்று நடக்கும் போது நம் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை குறித்து தெரிந்து கொள்ளலாம். இந்த வேத பகுதியில் மோசே ஐயா இஸ்ரவேலரின் வனாந்திர பயணத்தில் ஆரம்பத்தில் இவ்வாறு மீண்டுமாக இஸ்ரவேலரின் அடுத்த சந்ததிகள் இருக்கிறார்கள், அதிகமான மக்கள் இருக்கிறார்கள். அடுத்த தலைமுறையினருக்கு ஏற்கனவே இருந்தவர்களுக்கும் போதிக்கிறார் என்ன நடந்தது என்று. அதாவது கானானுக்குள் பிரவேசிக்கும்படியாக கர்த்தர் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து இஸ்ரவேலரை அழைத்து வந்தார். அப்படி அழைத்து வந்து சில காலத்திலேயே, ஆரம்பத்திலேயே கர்த்தர் சொன்னார், கானான் தேசத்தை போய் பாருங்கள் என்று. அதாவது எண்ணாகம புத்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தர் மோசேயாவை நோக்கி, நீங்கள் போய் கானான் தேசத்தை சுற்றி பார்த்து வாருங்கள். அதாவது இஸ்ரவேலரின் ஒவ்வொரு கோத்திரத்திலும் ஒவ்வொரு பிரபுக்களை தெரிந்து கொண்டு அவர்களை அனுப்பு, 12 பேரும் போய் சுற்றி பார்த்து வரட்டும் என்று சொல்லுகிறார். ஆனால் உபாகம புஸ்தகத்தில் 1ஆம் அதிகாரத்தில் மோசே ஐயா பேசும்போது என்ன சொல்லுகிறார் என்றால், ஜனங்கள், இஸ்ரவேலராகிய ஜனங்கள் மோசே ஐயாவிடம் வந்து கேட்கிறார்கள், நாம் போக போகிற கானான் தேசம் எப்படி இருக்கிறது என்று நம்மில் சிலர் போய் பார்த்து வர வேண்டும். அப்படி அவர்கள் போய் பார்க்கும்போது எந்த வழியாய் பிரவேசிக்கலாம் என்பதை குறித்தும், அங்குள்ள மனிதர்கள், அங்குள்ள அந்த தேசத்தின் நிலை என்ன என்பதையும் அறிந்து கொண்டு வர வேண்டும் என்று இஸ்ரவேலர்கள் மோசேயாவிடம் கேட்டார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்கு மோசேயாவும் அது சரி என்று மனதில் பட்டு அப்படி செய்யலாம் என்று தோன்றி அவர் 12 பேரை அழைத்து அனுப்பினார். 12 பிரபுக்களை தெரிந்து கொண்டு கானானுக்குள் அனுப்பினார் என்று உபாகம புஸ்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இது பார்க்கும்போது சற்று முரண்பாடான ஒரு விஷயமாக தோன்றுகிறது என்றாலும், நாம் சற்று ஆராய்ந்து பார்க்கும்போது மோசே ஐயாவின் உபாகம புஸ்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிற அந்த வார்த்தையானது, ஜனங்கள் முதலில் மோசே ஐயாவிடம் வந்து கேட்டிருக்கிறார்கள்.
அப்பொழுது மோசேயா அதை சம்மதித்து, அவர் ஒரு தீர்க்கதரிசியாய் இருப்பதினால், அவர் கர்த்தருடைய பிள்ளை, கர்த்தருக்கு கீழ்ப்படுகிற மனிதராய் இருப்பதினால் அவர் கர்த்தரிடம் போய் கேட்டிருப்பார். அதன் பின்பே கர்த்தரின் அனுமதி பெற்று இவர்கள் அனுப்பியிருப்பார்கள். அதனால் கர்த்தர் மோசேயை நோக்கி இந்த கட்டளையை கொடுத்தார் என்று எண்ணாகம புஸ்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த இரண்டு சம்பவங்களும் முரண்பாடானது அல்ல, இரண்டும் நிறைவேறின காரியமாக தோன்றுகிறது. அதாவது முதலில் ஜனங்கள் மோசேயாவிடம் வந்து கேட்கிறார்கள், கானானை சுற்றி பார்க்க வேண்டும் என்று. மோசே ஐயாவுக்கும் அது சரி, எப்படி நாம் நுழைவது, சில நிலவரங்களை புரிந்து கொள்ளலாம் என்று மோசேயாவுக்கும் அது சரியாகப்பட்டு கர்த்தரிடம் விண்ணப்பம் செய்திருக்கிறார். அதன்படி கர்த்தர் நீங்கள் 12 பேரை தெரிந்து கொண்டு அனுப்பு என்று இவர்கள் விண்ணப்பத்தை ஏற்று அனுமதித்திருக்கலாம் என்று நாம் புரிந்து கொள்ளலாம். இது சரியான முறையாக இருக்கும். அப்படி இருக்கும்போது ஒரு காரியத்தை நாம் கவனிக்க வேண்டும். இந்த செயலானது கானானுக்குள் ஜனங்கள் போனது எப்படி என்று பார்க்கும்போது, கர்த்தர் ஜனங்களை வழி நடத்துகிறார் என்றால் அவர்கள் போய் பார்த்து வர வேண்டிய தேவை இருக்காது. அவர்கள் போய் பார்க்க வேண்டியது இல்லை. கர்த்தர் சொல்லுவார், இந்த வழியாய் பிரவேசியுங்கள், இங்கு செல்லுங்கள், இங்கு செல்லாதிருங்கள் என்று கர்த்தர் கட்டளையை தெளிவாக தான் எப்பொழுதும் கொடுப்பார். இவர்கள் போய் பார்க்க தேவையில்லை. கர்த்தராக இதை சொல்லியிருக்க மாட்டார். இவர்கள் கேட்டுக்கொண்டதின் நிமித்தம் கர்த்தர் இதை அனுமதித்திருக்கிறார். அப்படி என்றால் ஒரு காரியம் நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு திட்டம் கர்த்தரிடத்திலிருந்து வந்ததானால் அது மிக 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 தெளிவானதாக இருக்கும். அதில் குழப்பங்கள் இருக்காது, மிக தெளிவானதாக இருக்கும் ஒரு காரியம். இன்னொன்று, கர்த்தர் நம்மை ஆராய்ந்து பார்க்க சொல்ல வேண்டிய காரியம் இல்லை. கர்த்தர் நமக்கு வெளிப்படுத்தி விடுவார். இது இப்படிதான் நடக்கும், நீங்கள் இந்த வழியை கானானுக்குள் கொண்டு போகிறேன் என்று சொன்ன கர்த்தர் எந்த வழியாய் பிரவேசிக்க வேண்டும் என்று சொல்ல மாட்டாரா? கண்டிப்பாக சொல்லுவார். ஆனால் இவர்கள் அதை ஏற்றுக்கொள்ளும் பொறுமை இல்லாத பட்சத்தில் இவர்கள் நாங்கள் போய் பார்த்து வருகிறோம் என்று அவசரப்பட்டு கேட்டிருக்கலாம். இப்படியாக நடந்திருக்கலாம் என்று யூகிக்க தோன்றுகிறது. சரி, இந்த நிலையில் இது மாம்சத்தின்படி வந்த செயல் என்பதற்கு இன்னொரு அடையாளம், அதாவது கர்த்தர் அனுமதித்தார் என்று சொல்லலாமே தவிர கர்த்தருடைய திட்டத்தில் இது இருப்பதற்கு வாய்ப்பில்லை. சரி, இவர்கள் கேட்கிறார்கள், போய் பார்த்து விட்டு தான் வரட்டுமே என்று அனுமதித்திருக்கிறார். ஏனென்றால் மாம்சத்தின்படி நடக்கிற செயல்கள் அவற்றின் முடிவு சரியானதாக இருக்காது, நல்ல விதமாக முடியாது. அதே போல இந்த 12 பேரும் போய் பார்த்து விட்டு வந்தார்கள். ஆனால் அந்த சமயத்தில் அவர்கள் கானானுக்குள் பிரவேசிக்கவில்லை, முடியாது என்று பயந்து ஓடி வந்தார்கள். கர்த்தர் இவர்கள் சிந்தையை அறிந்திருப்பதினால் கர்த்தரே இவர்களை அனுப்பியிருக்க மாட்டார் என்பதும் தெளிவாகிறது.
இவர்களுடைய வற்புறுத்தல் மற்றும் இவர்களுடைய மனப்போக்கை கவனிக்கும்படியாக, அதாவது இவர்களை சோதிக்கும்படியாக என்று கூட சொல்லலாம். இப்படி கேட்கிறார்களா, சரி என்னதான் செய்கிறார்கள் பார்க்கலாம் என்று கர்த்தர் இவர்களுக்கு அனுமதி கொடுத்திருக்கிறார். அப்படியே 12 பேரும் கானானுக்குள் சென்றார்கள். அங்கு சுற்றி பார்த்தார்கள். காலேப் ஐயாவும் யோசுவா ஐயாவும் இவர்கள் இருவரும் தான் உள்ளே சென்று நீண்ட தூரம் சென்று எல்லாவற்றையும் சுற்றி பார்த்து நல் காரியங்களை நல் விசேஷங்களை கொண்டு வந்து நற்செய்தி சொன்னார்கள். ஆனால் மற்ற 10 பேரும் பாதி தூரத்தில் சென்று விட்டு, முழுமையாக அவர்கள் சென்று பார்க்கவில்லை, கொஞ்ச தூரம் சென்று விட்டு, அதிலும் சோம்பேறித்தனம் இருந்திருக்கிறது. சென்று பார்த்துவிட்டு அங்கிருக்கிற ஜனங்கள் நெடியவர்களா இருக்கிறார்கள், நாங்கள் வெட்டுக்கிளி போல இருக்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு திரும்பி வந்து விட்டார்கள் பயந்து கொண்டு. இவர்கள் பயந்தது மட்டுமல்லாமல் வந்து இங்க இருக்கிற இஸ்ரவேலர்கள் எல்லோரையும் பயமுறுத்தி அதனால் அந்த ஜனங்கள் கானானுக்குள் பிரவேசிக்க முடியாதபடி போயிற்று. சரி, இந்த சம்பவத்தில் என்ன நடந்தது? இவர்கள் அப்படி சொல்லிய போது ஜனங்கள் அந்த 10 பேர் செய்திகளை விசுவாசித்தார்கள். ஏன் அப்படி செய்தார்கள்? காரணம் அவர்களுக்குள் இருந்த பயம். இந்த ஒரு காரியத்தை நாம் கவனிக்கும் போது இரண்டு விஷயங்களை நாம் கவனிக்க வேண்டும். ஒன்று, இந்த முடிவு, இந்த செயலானது மாம்சத்தில் எடுக்கப்பட்ட முடிவு, மாம்சத்தினால் செயல்பட்ட ஒரு காரியமா இருக்கிறது. ஜனங்கள் கேட்டு மோசேயாவிடம் கேட்டு, மோசேயா கர்த்தரிடம் கேட்டு, கர்த்தர் இவர்களை சோதிக்கும்படியாக அனுமதித்த ஒரு காரியமா இருக்கிறது. இதில் ஜனங்கள் இஸ்ரவேலர் தோல்வியுற்றார்கள். இதில் யோசுவாயா காலேபையா இவர்கள் இருவரும் விசுவாசித்ததினால் இறுதியில் 40 வருடங்கள் கழித்து அவர்கள் கானானுக்குள் போன போது இவர்கள் இருவரும் அங்கு போய் யோசுவாயா தான் அந்த ஜனங்களுக்கு இஸ்ரவேலர் எல்லோருக்கும் சுதந்திரங்களை பங்கிட்டு கொடுத்தார். கானான் தேசத்தை அவர் அவர்களுக்கு தேவையான அளவு பங்கு போட்டு கொடுக்கிற வேலை அவருடையதா இருந்தது. இதை செய்தார். ஒரு காரியம் நாம் கவனித்துக் கொள்ள வேண்டும். இது ஆவிக்குரிய வரங்களை பெறுவதற்காக, ஆவிக்குரிய அனுபவங்களை பெறுவதற்காக போன்ற பரிசுத்தமான காரியங்களுக்கு இப்படி செய்யலாம், தவறில்லை, அதுதான் முறை. மணிக்கணக்காக வருடக்கணக்காக கர்த்தரிடம் நம் ஆவிக்குரிய காரியங்களை பெற்றுக்கொள்வதற்காக நாம் வாஞ்சையோடு உபவாசித்து பல மணி நேரம் பல ஆண்டுகள் கூட ஜெபிக்கலாம், ஜெபிக்க வேண்டும். அதுதான் ஒரு நல்ல பரிசுத்தமான ஒரு வாழ்க்கையாக இருக்கும். அப்படி இருக்க ஒரு காரியத்தை நாம் கவனிக்க வேண்டும். மாம்ச ரீதியான நம்முடைய தேவைகளுக்காக, எனக்கு வீடு வேண்டும், எனக்கு வேலை வேண்டும், திருமண காரியங்கள், பிள்ளைகளின் படிப்பு போன்ற மாம்சத்திற்கேற்ற இவ்வுலக வாழ்க்கையின் காரியங்களுக்காக நம்முடைய மனதின் ஆசைகள் நிறைவேற வேண்டும் என்பதற்காக மணிக்கணக்காக கர்த்தரிடம் ஜெபிக்கிற பழக்கம் சிலருக்கு உண்டு.
இவர்கள் தொல்லை தாங்காமலே கர்த்தர் அனுமதித்து விட வேண்டும், அந்த அளவுக்கு ஜெபிக்கிறவர்கள் உண்டு. ஆனால் ஒரு காரியத்தை செய்ய வேண்டும். இவ்வுலக வாழ்க்கையின் காரியங்கள் எல்லாவற்றையும் நாம முடிவு செய்து கொண்டு கர்த்தரிடம் இது எனக்கு வேண்டும் வேண்டும் என்று பிடிவாதமாக ஜெபிக்க கூடாது. அதை முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். தேவ சித்தம் இன்னதென்று அறிந்து நாம் ஜெபிக்க வேண்டும். கர்த்தாவே, எனக்கு என்ன வேலையை வைத்திருக்கிறீர்? நான் என்ன படிப்பை படிக்க வேண்டும்? என் திருமணம் யாருடன் நடக்க வேண்டும்? யாரை நான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும்? நான் வீடு கட்ட வேண்டும் என்றால் எப்பொழுது வீடு கட்ட வேண்டும்? எந்த இடத்தில் கட்ட வேண்டும்? இப்படி எல்லா காரியத்தையும் கர்த்தரிடத்தில், சிறிய காரியமாயிருந்தாலும் பெரிய காரியமாயிருந்தாலும் எல்லாவற்றையும் தேவ சித்தம் இன்னதென்று அறிந்து நாம் செயல்பட வேண்டும். நாம ஒன்றை முடிவு பண்ணிக்கொண்டு கர்த்தரை போட்டு தொல்லை பண்ணி கொண்டு இருக்கக்கூடாது. அது சுயநலமான ஜெபம், அது பரிசுத்த ஜெபம் அல்ல. கர்த்தருடைய தூப கலசத்திற்கு அது எப்படி போகும்? அதாவது நாம் ஜெபிப்பதை கர்த்தர் கேட்பார். இப்பொழுது புதிய விசுவாசி என்றால் அறியாதவர்கள் புதிதாய் கர்த்தரை ஏற்றுக்கொண்டார்கள் அப்படி என்றால் அவர்களுக்கு தெரியாது. அப்படிப்பட்ட ஜெபத்தை கர்த்தர் கேட்பார், பதில் தருவார், ஆசீர்வதிப்பார். அதில் எந்த சந்தேகமும் இல்லை, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் அதே நிலையில் இருக்கக்கூடாது. அப்படியே 40 வருடம், 10 வருடம், 50 வருடம் என்று வாழ்ந்து கொண்டிருக்க கூடாது. நம்முடைய வாழ்க்கையில் நாம் ஆவிக்குரிய வளர்ச்சி நம்மில் ஏற்பட வேண்டும். எந்த காரியத்தை செய்வது என்றாலும் தேவ சித்தம் அறிந்து செய்ய பழக வேண்டும். கர்த்தாவே, நாங்கள் வீடு கட்ட வேண்டும் என்று தோன்றுகிறதப்பா, இது உம்முடைய சித்தமா? இது எங்கள் மனதின் வாஞ்சையா இருக்கக்கூடாது. உம்முடைய சித்தம் மாத்திரம் நிறைவேற வேண்டும். எங்களுக்கு சொல்லிக் கொடும், எங்களை வழி நடத்தும் என்று கேட்க வேண்டும். சரி, கர்த்தரிடம் நாம் ஜெபிப்பது ஜெபித்து விடலாம். கர்த்தரிடம் எப்படி கேட்டு தெரிந்து கொள்வது? அவர் சித்தத்தை எப்படி அறிந்து கொள்வது? இது பெரும்பாலான ஜனங்களுக்கு மிகப்பெரிய குழப்பமாக, கஷ்டமான ஒரு காரியமாக தோன்றுகிறது. ஆனால் அது உண்மை இல்லை. ஏனென்றால் கர்த்தரிடம் ஒரு விஷயத்தை கேட்டு தெரிந்து கொள்வது மிக சுலபம். ஏனென்றால் அவர் எப்பொழுதும் நம்முடன் பேச ஆயத்தமாய் இருக்கிறார். நாம் தான் அவரிடம் பேச ஆயத்தமாய் இருப்பதில்லை. அப்படி என்றால் தேவ சித்தத்தை எப்படி அறிவது? முதலில் நம் மனதை ஒருமித்து கர்த்தரிடத்தில் ஜெபிக்க வேண்டும். கர்த்தாவே, நான் என்ன படிக்க வேண்டும்? எந்த காலேஜில் சேர வேண்டும்? எந்த பள்ளியில் சேர வேண்டும்? நான் எந்த வேலைக்கு போக வேண்டும் என்று நம்மளுடைய கேள்விகளை ஜெபத்தில் கர்த்தரிடத்தில் ஜெபிக்க வேண்டும். ஜெபித்து முடித்த உடனே வேத புத்தகத்தை எடுத்து நாம் முதலில் நம் கண்ணில் படுகிற வசனத்தை எடுத்து பார்க்கலாம். இது ஆரம்ப கால கர்த்தர் பிள்ளைகளுக்காக இந்த வழி. அப்படி அந்த முதல் வசனத்தை நம் கண்ணில் வேதத்தை யோசிக்காமல் திறந்து அதில் முதல் வசனத்தை எடுத்து பார்த்து அதில் கர்த்தருடைய உங்களுக்கான பதில் அந்த வசனத்தில் இருக்கும். இது எப்படி நடக்கும் என்றால் செய்து பாருங்கள், தெரியும். மிக மிக சுலபம். பல ஆண்டுகள் இப்படி கர்த்தரால் நான் வழி நடத்தப்பட்டிருக்கிறேன். என் வாழ்க்கையில் முக்கியமான முடிவுகளை இப்படி எடுத்திருக்கிறேன். அது மிக சரியானதாக இந்நாள் வரைக்கும் பல வருடங்களாக இது நல்லபடியாக நடந்து கொண்டிருக்கிறது. அப்படி கர்த்தருடைய சித்தமாக நமக்கு சொல்லப்படுகிற காரியங்கள் எல்லாம் நம்மால் நம்ப முடியாது, நமக்கே ஆச்சரியமாக இருக்கும். அப்படி கர்த்தர் தருவார். கற்பனை கூட பண்ண என்னால் முடியாது என்று நாம் நினைத்த காரியங்களை எல்லாம் கர்த்தர் செய்து காட்டிக் கொண்டிருப்பார். அங்கு நிஜமாக நடந்து கொண்டிருக்கும். இப்படிதான் கர்த்தர் நம்மை வழி நடத்த விரும்புகிறார். அவர் சித்தம் அறிந்து செயல்பட வேண்டும். இப்படி செய்யும் போது இதில் ஒரு ரகசியம் என்னவென்றால், இப்படி நாம் அவர் சித்தம் கேட்டு நம் விருப்பத்தை ஒதுக்கி வைத்து செய்யும் போதுதான் அவரை முழுமையாக அவரே தெய்வம் என்று நாம் ஏற்றுக்கொள்கிறோம். அதற்காக தான் தேவ சித்தம் கேட்டு செய்ய வேண்டும் என்பது. ஏனென்றால் நம் வாழ்க்கையில் அவருடைய ஆளுகை அங்கு வருகிறது. அப்படி அவருடைய ஆளுகை நம் வாழ்க்கையில் வரும்போது நமக்கு அவர் ராஜாவாகிறார், நமக்கு அவர் தெய்வமாகிறார், அவர் நம்முடைய முதலாளி ஆகிறார். ஆண்டவர் என்ற சொல்லுக்கு முதலாளி என்று பொருள். அவரை நாம் முதலாளியாக, தெய்வமாக, ராஜாவாக ஏற்றுக்கொள்கிறோம் என்று பொருளாகிறது. அது மிகுந்த சந்தோஷத்தை கொடுக்கிற காரியமாய் இருக்கும் நமது ஆண்டவருக்கு, நம் தேவனுக்கு. அப்படி இருக்கும்போது நம்முடைய வாழ்க்கை கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படும். இப்படியாக நாம் எல்லா காரியத்திலும் தேவ சித்தம் அறிந்து அவருடைய வழி நடத்துதலின்படி நாம் நடக்க வேண்டும். நம்முடைய இஷ்டத்திற்கு கர்த்தரை நோக்கி அதை இது என்று நாம் தடை பண்ணக்கூடாது. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.